கஷ்டம் படுறதுனால நாம் துக்கப்படக்கூடாது. விரோதமா எழும்புறவங்களால நம்ம துக்கப்படக்கூடாது. ஏய், ஒரு நாள் எல்லாரும் என்கிட்ட கர்த்தர் கொண்டு வருவாருங்கிற நம்பிக்கை இருக்கணும். கைத்தட்டி கர்த்தரை மையப்படுத்துங்க. இன்னைக்கு யார் வேணாலும் நம்மளை எதிர்க்கட்டும், வேலையில எதிர்க்கட்டும், வியாபாரத்துல எதிர்க்கட்டும், யார் வேணா பிசினஸ்ல எதிர்க்கட்டும், வேலையை விட்டு தூக்கணும் பிரயாசப்படட்டும். நான் சொல்றேன், உங்க பார்வை கர்த்தர் மேல இருக்கட்டும்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
கட்டாயம் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். எந்த சிட்சையையும் தன் தேவன் தம்முடைய புத்திரராக எண்ணி உங்களை சிட்சிக்கிறார். அதனால எவர்கள் உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடுறதெல்லாம் என்னால உண்டான கூட்டம் அல்ல, நான் தான் இதெல்லாம் எழுப்புறேன் நீ நினைக்காதன்னு தான் கர்த்தர் சொல்றாரு. நான் எப்பவுமே உன் கூட தான் இருக்கிறேன். நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு கொடுப்பேன். அவர்களெல்லாம் ஒரு நாள் உன் பட்சத்துல வருவார்கள். கிறிஸ்துக்குள்ள நீங்க இல்லைன்னா தினம் நீங்க வேலைக்கு போயிட்டு வந்தா டிப்ரெஷன் தான், டென்ஷன் தான், குடும்பத்துல பிரச்சனை தான், மனைவி கிட்ட சண்டை தான், பிள்ளைகள் கீழ்ப்படியாதுதான். அதனாலதான் என்னில் நிலைத்திருங்கள், என் வசனத்துக்கு கீழ்ப்படிங்க என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா சொல்லுங்க. நீங்க கர்த்தருக்குள்ள நடக்க ஆரம்பித்து விட்டீர்கள் என்றால் நீங்கள் பாதுகாக்கப்பட்ட பகுதியில இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
இதோ உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால்
ஆ இதோ உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால்
அது என்னாலே கூடுகிற கூட்டம் அல்ல.
அது என்னாலே கூடுகிற கூட்டம் அல்ல,
எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ
எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ.
அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள்.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. நம்ம பாடினோம், உன் எதிரி பெருக பெருக பந்தி அளவு. ஆனா நம்மெல்லாம் என்ன நினைப்போம், நான் எதிரியே வேண்டான்னு நினைப்போம். ஆனா பைபிள் சொல்லுது, உனக்கு எதிராக எவ்வளோ பேர் எழும்புறாங்களோ, உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால் அது என்னாலே கூடுகிற கூட்டம் அல்ல, எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவாங்க. கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. இப்ப விரோதமா கூடணுமா வேண்டாமா? கூடணும். ஆமென். பத்து கோடி பேர் கூடட்டும், பத்து கோடி பேர் நம்ம பட்சத்தில் வருவாங்க. ஆமென். எதுக்கு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் சொல்லணும்? ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. வேதம் சொல்லுகிற, உன் பட்சத்தில் வருவார்கள், உன் பக்கத்துல வருவாங்க. உனக்கு விரோதமா கூடுறாங்க. நம்ம நினைப்போம், என்ன நினைப்போம்னா, ஐயோ விரோதமா எழும்பிட்டாங்களே, நான் அவ்வளவுதான். இல்லை, ஆண்டவர் சொல்றார், நான் அங்க இல்லை, உங்க வேலைக்கு விரோதமா, குடும்பத்துக்கு விரோதமா, உங்க தொழிலுக்கு விரோதமா, உங்க சரீரத்துக்கு விரோதமா கூடி கூடி பேசுறாங்கல்ல, உங்களை வேலையை விட்டு தூக்கணும், உங்க பிஸ்னஸை வளர விடக்கூடாது, யாரையாவது போய் மொட்டை பெட்டிஷன் அது இது பண்ணி நம்மளை காலி பண்ண நினைக்கிறாங்கல்ல. நம்ம நினைக்கிற ஆண்டவர் நம்மள்ட்ட இல்லாம போயிட்டாரோ, கர்த்தர் நம்ம கூட இல்லையா? நான் சொல்றேன், கர்த்தர் நம்ம கூட தான் இருக்கிறாரு, ஆனா அவங்க கூட இல்லை. ஏன்? யாரெல்லாம் எழும்புனாங்களோ அவங்களும் அவங்க பட்சத்துல வருவாங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. உங்க வியாபாரத்தை கெடுத்தவங்க, உங்க வீட்டுக்கு வர விடாம தடுத்தவங்க, ஐயோ இங்க போயிடாதீங்க, ஐயோ இவரை வேலைக்கு சேர்த்துறாதீங்க, ரெசியூம் சரியில்லை, அப்படி எந்தெந்த விதத்தில் உங்களுக்கு விரோதமாக எழும்பினார்களோ அந்தந்த ஜனங்கள் உன் பட்சத்தில் வருவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கைகளை தட்டி ஆண்டவரை சோதனை பண்ணுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. உண்மையிலே சந்தோஷமா இருக்குது. ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. ஆண்டவரே விரோதமா எழும்பிட்டானே, இப்ப சொல்ல எழும்பட்டும் ஐயா, எழும்பட்டும். அவன் என்ன பண்ணுவான், நம்ம பக்கத்துல வருவாங்க. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. நல்லா கவனிங்க, கர்த்தர் ஒரு நாளும் நமக்கு எதிர்த்து நிற்க மாட்டார். கர்த்தர் என்ன பண்ண மாட்டாரு? ஒரு நாளும் நமக்கு எதிர்த்து நிற்கவே மாட்டார். நம்ம தான் அவருக்கு எதிர்த்து நிற்போம். அதுதான் நம்ம அறிஞ்சுக்கிடணும். யாருக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார்? பெருமை உள்ளவனுக்கு எதிர்த்து நிற்கிறார். பைபிள் அழகா சொல்லப்பட்டிருக்கிறது, பெருமை யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கு அவர் எதிர்த்து நிற்காராம். தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை, கிரேஸ், இரக்கம், தயவு, நிறைய காரியங்கள் சொல்லலாம். உங்ககிட்ட தாழ்மை இருந்துச்சுன்னா தேவன் உங்களுக்கு உங்களுக்கு இரக்கம் பாராட்டி கொண்டே இருப்பார், பேசுற இடத்துல, நடத்துற இடத்துல. ஆனா நம்மகிட்ட தாழ்மை இருக்காது, பெருமை தான் இருக்கும். யாராவது ஒருவர் பேசிட்டா, நான் யார் தெரியுமா, எங்க இருந்தேன்னு தெரியுமா, எங்க இருந்தா என்ன, அந்த பெருமை. அப்போ உங்க பெருமைக்கு அகைன்ஸ்ட் யார் நிக்கிறா? ஜீசஸ் கிரைஸ்ட் நிக்கிறாரு. அவரை ஏத்து நீங்க சண்டை போட முடியுமா? அது நம்ம அறிஞ்சுக்கிடணும். தேவனுடைய பிள்ளைகளை அறிஞ்சுக்கிடணும். எத்தனை பேர் எழும்பி வந்தாலும் நமக்கு தேவை தாழ்மை தான். தாழ்மை உள்ளவனுக்கு அவர், நீங்க தாழ்மையா இருந்தா ஆண்டவர் உடனே மேல இருந்து கிருபை அனுப்புவார். யாராவது ஒரு மனிதனை எழுப்புவார், பேசுவதற்கு வேண்டிய சமாதானத்தை அனுப்புவார். அதனால வசனம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறது. ஆமென் சொல்லுங்க. சரி, நம்ம தான் நிறைய நேரத்தில் அவற்றை எதிர்த்து நிற்கிறோம். அதே தான் அன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம தான் எதிர்த்து நிற்கிறோம். எதில் எதிர்த்து நிற்கிறோம் பாருங்களேன். யாத்திராகமம் புஸ்தகத்துல இருபதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது அவர் கட்டளைக்கும் அவருடைய கற்பனைக்கு எதிர்த்து நிற்கிறோம்.
வாசிங்க.
என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம்.
என்னை அன்றி ஆ வானத்திலும் ஆ
மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தையாகிலும் யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம்.
ஆ ஆ ஆ ஆ நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம் என்று சொல்லுகிறார். இது கர்த்தர் கொடுத்த கட்டளை. இந்த கட்டளைக்கு நம்ம ஏத்து நிற்போம். அதனாலதான் நம்ம ஆசீர்வதிக்கப்படலை. அதனாலதான் உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காத. ஏன் வாய்க்கல? ஏன் அவங்க பண்றது நமக்கு வாய்க்குது? நம்ம ஏன் அவங்க முன்னாடி குனிஞ்சு போறோம்னு சொன்னா நம்ம அந்த நியமத்துக்கு ஏத்து நிற்கிறோம். அவர் நியமம் கொடுத்துட்டாரு, என்னை அன்றி உனக்கு வேறு தேவர்கள். அப்போ நம்ம ஒரு ஆசீர்வாதம் வரல, நன்மை வரலன்னு ஒன்று, நீங்க எப்படி இப்போ இந்த மாதிரி ஜன்னல் வச்சிருக்கீங்க, இந்த மாதிரி ஜன்னல் வச்சா உங்களுக்கு ஆசீர்வாதம் வராதுன்னு ஒன்று என்ன பண்றோம்? ஜன்னலை தூக்கி மாற்றி வைக்கிறோம். இந்த இடத்துல நீங்க இப்படி போட்டு ஒரு கண்ணாடி வச்சீங்கன்னா வர்ற டிஷ்டி எல்லாம் இந்த கண்ணாடியில போயிருன்னு சொன்னா, கிறிஸ்தவர்கள் அவருடைய நியமத்துக்கு ஏத்து நிற்கிறோம். இல்லை இல்லையா சொல்லுங்க. திடீர்னு ஒரு நாள் காலையில மூணு நாலு பிள்ளைங்க இருக்குது. ஒரு பிள்ளை எந்திரிச்சு வந்த உடனே அந்த பிள்ளை முகத்தை மொ பார்த்துட்ட உடனே அன்னைக்கு நல்லா வியாபாரம் ஆசீர்வாதமாக இருந்ததுன்னா நீ நாளைக்கு டெய்லி அப்பா மூஞ்சில் என்ன பண்ணணும்? நியமத்துக்கு ஏத்து நிற்கிறோம். தேவனையே சார்ந்து இல்லையே. ஏ என்ன ஆனாலும் ஆண்டவர் என்ன எனக்கு ஒப்பாக என்னை அன்றின்னு சொல்றாரு. ஆண்டு பிரச்சனையில என் பிரச்சனைலாம் சாலாயிருமா? ஒரு வீட்டுக்கு கடந்து போனேன். பெரிய தண்ணி தொட்டி, அந்த அளவு ஸ்விம்மிங் பூல்ல குளிக்கிற மாதிரி தண்ணி தொட்டி. என்னங்க வீட்டுக்குள்ள எவ்வளோ பெரிய தொட்டி வச்சிருக்கீங்க? ஒரே ஒரு மீன், சும்மா பெரிய மீன். நான் சொன்னேன், எதுக்கு இவ்வளோ செலவு? இந்த மீனுக்கு எவ்வளோ செலவுனா எவ்வளோ ஆயிரம் சொன்னாங்க மாதம் ஆகுது. வாடகையே கொடுத்துருவோம் நம்ம அந்த காசுக்கு. நான் சொன்னேன், எதுக்கு எதுக்கு ஐயா இது அப்படின்னு சொன்னா, ஐயா வந்த உடனே எல்லாரும் மீனை பார்த்துருவாங்க, என் வீட்டை பார்க்க மாட்டாங்களா? என்னங்க நியமத்துக்கு ஏற்று நிற்கிறோம். அந்த மீன் இது போட்டாதான் சாப்பிடும், இந்த மீன் இது போட்டாதான் சாப்பிடும், இந்த நாய் வளர்த்தாதான் வீட்டில் ஆசீர்வாதம். கிறிஸ்தவங்க, கர்த்தருடைய பிள்ளைங்க, மீன் சாப்பிட்றதுக்காக ஆண்டவர் உருவாக்கி இருக்கிறாரு. நம்ம அதை என்ன பண்றோம்? நியமத்துக்கு ஏத்து நிற்கிறோங்க. அதனாலதான் அவன் உருவாக்கப்படுகிற, அவன் அவன் செயல்படுத்துகிற எல்லா ஆயுதமும் நமக்கு வாய்க்குது. நம்மளால மேன்மை அடைஞ்சு வர முடியல. யார் என்ன சொன்னாலும் கேட்கிறோம். சங்கீத வேதம் அழகாய் சொல்லுகிறது, உங்களில் ஒருவன் வியாதியா இருந்தால் சபையின் மூப்பரை வரவழைத்து ஜெபிப்பானாக. அவங்க எண்ணெய் பூசி ஜெபிக்கணும். இது கர்த்தருடைய நியமம். இந்த நியமத்துக்கு ஏத்து நிற்போம்.
பிள்ளை உடம்பு சரியில்லை, மனைவி உடம்பு சரியில்லை, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா நாம எத்தனை பேர் நம்முடைய சபையின் மூப்பரை கூப்பிட்டு ஜெபம் பண்ண நினைக்கிறோம்? நீங்க கட்டாயம் உடனே உங்களுக்கு லைட்டா சளி பிடிக்கிற மாதிரி இருந்துன்னா உடனே டாக்டருக்கு அப்பாயின்மெண்ட் போடுங்கன்னு சொல்றோம்ல. அவர் சொல்றாரு, உங்களில் ஒருவன் வியாதியா இருந்தால் சபையின் மூப்பரை வரவழைத்து அவனுக்கு எண்ணெய் பூசி ஜெபிப்பானாக, அது எப்பேற்பட்ட பலவீனமா இருந்தாலும் மாறிடும்னு வேதம் சொல்லுது. ஆனா நமக்கு ஒரு பலவீனம் வந்தா நம்ம இதை கடைபிடிக்கிறோமா? மார்க் பதினாறாம் அதிகாரத்துல வியாதியஸ்தர் மேல கைகளை வைப்பார்கள். எங்க போய் வைக்க? அவங்க வீட்டுல போய் தான் வைக்கணும், இல்ல வந்த இடத்துல தான் வைக்கணும். ஆனால் நாம் அதை செயல்படுத்துகிறோமா? கட்டளை நியமத்துக்கு எதிர்த்து நிற்கிறோம். அதனாலதான் நம்மளுக்கு ஆசீர்வாதம் இல்லை. அவர்கள் விரோதமாய் செய்கிற எல்லா விதமான கிரியைகளும் நமக்கு பலிக்கிறது. நம்ம வியாபாரத்துல மேன்மை இல்லை, ஆசீர்வாதம் இல்லை. இது முதல் காரணம். அதனாலதான் ஆண்டவர் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, யோவான் பதினைந்து ஆறு வாசிங்க.
ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால்,
நல்லா கவனிங்க. என்னில் நிலைத்திராவிட்டால், அவருடைய கட்டளையையும் அவருடைய கற்பனையையும் நிலைத்திராவிட்டால், ஏன் அண்ணன் சொல்ற மாதிரிலாம் நடக்க முடியாதுப்பா, அவர் பாட்டுக்கு மேல இருந்து பிரசங்கம் பண்ணிடுவாரு, இங்க எவன் கடைபிடிக்கிறது? இல்ல, நான் கடைபிடிக்கிறதுனால சொல்றேன், நான் கடைபிடிக்காததை சொல்லவில்லை. அதுக்காக தான் பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனை இந்த பூமிக்கு கடைபிடித்து ஜெயிக்க அனுப்பினார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கட்டளையிலே பத்து கட்டளை பிரதான கட்டளை, பொய் சொல்லாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக என்றால் அதை தேவன் செய்தார். பொய்யே நான் சொல்லலைங்கன்னு ஆண்டவர் இருந்தார், உண்மையை பேசினார், நமக்கு நடந்து காட்டினார். நாம் இந்த கட்டளைகள் நியமத்திற்கு எதிர்த்து நிற்கிறோம். என்னில் நிலைத்திராவிட்டால், வாசிங்க, என்னில் நிலைத்திராவிட்டால்,
வெளியே எரியுண்ட கொடியைப் போல.
நல்லா கவனிங்க, இந்த காம்பவுண்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் இந்த பொருளுக்கு பாதுகாப்பு, இந்த காருக்கு பாதுகாப்பு, இந்த சேருக்கு பாதுகாப்பு. இந்த காம்பவுண்டை விட்டு இந்த எந்த பொருளும் வெளியே நின்றாலும் அதுக்கு பாதுகாப்பு இல்லை. நீங்கள் இயேசு கிறிஸ்துனுடைய ரத்தத்துக்குள்ள வந்தாதான் உங்களுக்கு பாதுகாப்பு. இயேசுவோடு இணைந்து இருந்தாதான் பாதுகாப்பு. சர்ச்சுக்கு போகும்போது நான் கிறிஸ்தவன், சர்ச்சை விட்டு வெளியே வந்து உலகத்தான் என்றால் பாதுகாப்பு இல்லை. ஒரு ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்கள் என்னில் நிலைத்திராவிட்டால்
வெளியே எரியுண்ட கொடியை போல
வெளியே எரியுண்ட கொடி, இந்த கொய்யா மரம் இருக்குது, இது உள்ள நிக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு பாதுகாப்பு. இந்த கிளைகளும் இந்த மரங்களும் இந்த இந்த கனிகளும் வெளியே வந்துட்டுன்னு வைங்க, அதுக்கு பாதுகாப்பு கிடையாது. அது ரோடில் வைக்கப்பட்டது. ரோட்ல போறவங்க வர்றவங்க எல்லா கண்களையும் படும், உங்களால் அதை பாதுகாக்க முடியாது. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ எனக்குள்ள வந்துரு. யோபுக்குண்டான எல்லாவற்றையும் அவர் வேலி அடைத்து வைத்தாராம். ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா. ஆ, வெளியே எரியுண்ட கொடியை போல எரியுண்டு.
அல்லேலூயா. கொடியை போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான்.
இயேசு கிறிஸ்துக்குள்ள நீங்க இல்லைன்னா தினம் நீங்க வேலைக்கு போயிட்டு வந்தா டிப்ரெஷன் தான், டென்ஷன் தான், குடும்பத்துல பிரச்சனை தான், மனைவி கிட்ட சண்டை தான், பிள்ளைகள் கீழ்ப்படியாதுதான். அதனாலதான் என்னில் நிலைத்திருங்கள், என் வசனத்துக்கு கீழ்ப்படிங்க என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
நீங்க கர்த்தருக்குள்ள நடக்க ஆரம்பித்து விட்டீர்கள் என்றால் நீங்கள் பாதுகாக்கப்பட்ட பகுதியில இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். சில பழங்களில் சில தோட்டங்கள்லாம் எழுதியிருப்பாங்க, இதை பறிக்க கூடாது, பறித்தால் தண்டிக்கப்படுவீர்கள். எங்க ஊர் வந்து அந்த தேரி மண் என்று சொல்லுவாங்க, தேரிக்காடு. உள்ள எழுதி போட்டிருப்பாங்க, நீங்கள் இந்த பழத்தை புசி எடுத்து புசிக்கலாம், ஆனால் இந்த பழத்தினுடைய அந்த கொட்டையை நீங்க எடுக்கக்கூடாது. அதோடைய அந்த இருக்கும் முந்திரி பழம், அதை நீங்க எடுக்கக்கூடாது, இல்லை என்றால் சட்டத்தின்படி தண்டிக்கப்படுவீர்கள். சட்டம், கர்த்தர் நமக்கு சட்டத்தை எழுதி கொடுத்திருக்கிறார். இந்த சட்டத்தை மீறும் போது நீங்கள் பவுண்டரிக்கு வெளியே போய் நிற்கிறீர்கள். நீங்க பவுண்டரிக்கு வெளியே நிற்கும் போது பலவீனம் உங்களை தொடும், போராட்டம் உங்களை தொடும், வியாதி உங்களை தொடும், கடன் பிரச்சனை உங்களை தொடும். அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், என்னிலே நிலைத்திருங்கள் என்று யோவான் பதினைந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே வாசிக்கிறோம். அல்லேலூயா. கட்டளையே நீங்க கைப்பிடிச்சிட்டீங்கன்னா வெளியே எந்த பிரச்சனையும் உங்களை தொடாது, அது உங்களை அசைக்காது, எவனும் உங்களை கேள்வி கேட்க முடியாது, கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். அவங்களுக்கு தான் எழுதுறார், உனக்கு விரோதமாய் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க. இதை யாரு, இதெல்லாம் யார் யார் கடைபிடிப்பா என்று சொன்னால், நீங்கள் அந்த கட்டளைக்கு எதிர்த்து நிற்கிறீர்கள், உங்களுக்கு அகைன்ஸ்ட் ஆண்டவர் நிற்பார். நல்லா அறிஞ்சுக்கிடுங்க, பேசணும் சும்மா கிடையாது.
அதனாலதான் சொல்றார், அவன் உலர்ந்து போவான், அப்படிப்பட்டவைகளை எடுத்து அக்கினி.
அக்கினியிலே போடுகிறார்.
அதுதான் நம்ம வேதனை. தினம் தினம் டிப்ரெஷன், தினம் தினம் வீட்டுல நிம்மதி இல்லை, தினம் தினம் கடன், தினம் தினம் வியாதி, மன போராட்டம், மன உளைச்சல், நினைச்ச மாதிரி ஊழியம் இல்லை, ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படல. ஏன்னா ஜனங்களை சரியான சத்தியத்துக்குள்ள நடத்தல. நீ கட்டளையை கை கொண்டா என்றால் வெளியில இருந்து எந்த பாதிப்பும் இந்த செடியை அணுகாது. இயேசுவை வெளியில இருந்து எதுவும் அணுகல. அவர் வெளிச்சமா இருந்தார், இருளானது அவரை பற்றி கொள்ளவில்லை. காரணம், அவர் கட்டளையில சரியா இருந்தார். அல்லேலூயா. தேவ பிள்ளைகள் வியாபாரத்துல சரியா இருக்கணும். அதிக லாபம் வைக்க கூடாது, அநியாய சம்பாத்தியம் இருக்கக்கூடாது, ஜனங்களை வஞ்சிக்க கூடாது, கிடைச்சிட்டான்னு சொல்லி ஏமாற்றக்கூடாது. அது தேவன் அருவருக்கிற காரியம். தேவ பிள்ளைகள் அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்பட எந்த காய காரியமும் வாய்க்காதே போக வேண்டும் என்றால் கர்த்தருடைய நாமத்தை வீண்ல வழங்கக்கூடாது. வியாபாரம் பண்ற பிள்ளைங்க, வசனம் வாசிங்க. யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிங்க.
உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக.
கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. நீ கிறிஸ்தவன், கிறிஸ்துவை சுமப்பவன். நீங்க கேஸ் போடக்கூடாது, நீங்க கோர்ட்டு வாசலுக்கு போகக்கூடாது, நீங்க போலீஸ் ஸ்டேஷன் வாசலுக்கு போகக்கூடாது. வீண்ல வழங்கிருவீங்க. கர்த்தருடைய நாமம் வீண்ல வழங்கக்கூடாது எதையும். ஏனென்றால் உங்களை ஆளுகிறவர் இந்த உலகத்தை உண்டாக்கினவர். கை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஒரு அங்கி கேட்டாலும் உன்னிடத்தில் அங்கியை கொடுன்னு சொல்றார். ஏன்? மறுபடி கொடுக்கவர் உண்மையுள்ளவர். நீ ஒரு ஷர்ட் ஒருத்தனுக்கு கொடுத்தீன்னா உனக்கு பத்து ஷர்ட் அவர் கொடுப்பார். இதுதான் விசுவாசம். உங்க மூலமா வீண்ல யாராவது நீங்க பிசினஸ் பண்ணும்போது, என்னங்க கடை பேரு யெகோவா ஈரே ஸ்டோரு, என்னங்க கடை பேரு ஜான்சி ஸ்டோரு, ஜேம்ஸ் ஸ்டோரு, என்னங்க கிறிஸ்தவங்கன்னு சொல்லி இப்படி நீங்க அநியாயமா பண்றீங்கன்னு சொல்லிட்டா தேவனுடைய நாமம் வீண்ல வழங்கப்படுகிறது. கள்ள கணக்கு, கலப்பட வியாபாரம், துரிதமா பணக்காரன் ஆயினும் தேவ பிள்ளைகள் வீண்ல, அவர் என்ன சொல்றார்? வீணிலே வழங்காதிருப்பாயாக, வீணிலே வழங்கினால் தேவன் தண்டியாமல் விடார். அடி உண்டு, எனக்கும் சரி உங்களுக்கும் சரி. அதனாலதான் நான் மணிக்கணக்கா யாருக்கிட்டையும் போராடுவதில்லை. தேவனிடத்திலே போய் நிற்பேன். என் கண்ணீர் அவர் பாதத்திலே சிந்துவேன். அல்லேலூயா. தேவனுடைய நாமம் வீண்ல வழங்கிருச்சுன்னா தேவன் தண்டிப்பார், விடவே மாட்டார். நம்ம ஆண்டவர் வந்து நீ நினைக்கிறீங்க உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போக வேண்டும் என்றால் இதெல்லாம் நாம் கை கொள்ள வேண்டும். இது அவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, இவர்களுக்கு இல்லை, நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. மோசே ஆண்டவர் அழைத்து இந்த கட்டளை எழுதும் போது எவ்வளவு தியாகத்தோடு எழுதியிருப்பார். இது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நீ சொல்ல வேண்டிய காரியம், அவர்கள் இதன்படிதான் நடக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்பினார். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அப்பதான் வந்து அவங்க பண்ற எதுவுமே உங்களுக்கு வாய்க்காது. மந்திரவாதம் பண்ணட்டும், பில்லி சூனியம் பண்ணட்டும், எதிர்த்து என்ன வேணாலும் பண்ணட்டும், ஒருவனும் உங்க கிட்ட வந்து உங்களை தொட முடியாது. ஆமேன்னு சொல்லுங்க. ஏன்? நீங்க கட்டளையை கை கொண்டிருக்கிறீங்க. யார் என்ன சொன்னாலும் கேட்க கூடாது. என் ஆண்டவர் என்னை நடத்துவார். அவர் நடத்தாம போனாலும் பரவாயில்ல, நான் அவரை மறுதலிக்க மாட்டேன். அவருடைய நாமத்தை நான் வீணில் வழங்க மாட்டேன். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. ஆமா பிரியமானவர்களே, ஆசீர்வாதம் எங்கேயோ இருக்குன்னு நினைக்காதீங்க. நம்ம அருகில தான் இருக்குது. நம்ம தான் சுதந்திரித்து கொள்ளணும். நம்ம எப்படி சுதந்திரித்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் எழுதி வைத்திருக்கிறார். அதனால என்னிலே நிலைத்திருங்கள், இயேசுல நிலைத்திருக்கணும். அப்போ நிறைய நேரத்தில் நம்ம நினைப்போம், என்ன எவ்வளோ போராட்டம், எவ்வளோ பிரச்சனை. நான் சொல்லுகிறேன், இயேசுவின் நாமத்தினால கர்த்தர் நமக்கு எதிர்த்து நிற்கவே மாட்டார். ஒரே ஒரு காரியத்தை தவிர. பெருமை வந்துட்டு உங்களுக்குள்ள நான் தான் பெருமை வந்துட்டு என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து அகைன்ஸ்ல உட்கார்ந்திருப்பார். நீங்க எப்படி போராடுவீங்க அதை மட்டும் நினைச்சுக்கிடுங்க. பெருமை இல்லவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். இந்த பெருமை மாத்திரம் வராம இருந்தா போதும், கர்த்தர் நமக்கு கிருபை தந்து கொண்டே இருப்பார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. இப்ப தேவனுடைய நான் முதல்ல என்ன என்று எந்த சிச்சுவேஷன்லையும் எவன் என்னத்தை கொண்டு வந்தாலும் கர்த்தர் எனக்கு போதும்னு உட்கார்ந்துருக்கணும். ஆமென். அவங்க என்ன சொல்றாங்க? நீ நிற்பாட்டின பொற்சிலையை நான் வணங்க மாட்டேன், என் ஆண்டவர் என்னை தப்பு வைக்க வல்லவர். அது விசுவாசம். அடுத்து அவங்க ஆண்டவர் மேல வச்சிருக்கிற அன்பு, என்னை தப்பு வைக்காம போனாலும் பரவாயில்லையா, எப்படி அதுபோல ஒரு விசுவாசம் நமக்கு இருக்க வேண்டும். ஆமென். அதனாலதான் அவர் சொல்லுகிறார், யார் யாரெல்லாம் உங்களுக்கு விரோதமா எழும்புறாங்களோ அவங்கெல்லாம் உங்ககிட்ட வருவாங்க. வர்ற வரைக்கும் நீங்களும் நானும் காத்திருக்கணும்.
Wait and see, wait wait பண்ணணும். நம்ம நினைக்கிறோம்ல, யோபுடைய வாழ்க்கையில பிந்தின நாட்கள்ல நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் எழுதுறாங்க, அவரவர்கள் யோபுவை பார்க்க வரும்போது தங்க காசுகளை கொண்டு கொடுத்தாங்களாம். எல்லாம் பேசினவங்க தான் யோபு கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால உங்களுக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால் அது தேவனால் கூடுகிற கூட்டம் அல்ல, தேவன் நம்மோடு இருக்கிறார். ஒரு நாள் யாரெல்லாம் கூடினார்களோ அவர்கள் எல்லாம் உங்க பட்சத்துல வருவாங்க. கைதட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. கவலைப்படாதீங்க, யாரையும் எதிரியா வைக்காதீங்க, யாரையும் எதிரியா வைக்காதீங்க. எல்லாரும் நண்பர்கள். எதிரியா நின்னா சந்தோஷப்படுங்க, கட்டாயம் இந்த ஆத்துமா எனக்கு வரப்போகுது. ஆமென். உன்னை வெட்டுருவேன் குத்துருவேன், நான் ஸ்தோத்திரம், நீ தான் எனக்கு பாதுகாவல், நீ தான் ஏகே ஃபார்ட்டி செவன் மாதிரி நிற்பார் பக்கத்தில். அவர் தான் சொல்லிருப்பார், உன்னை காலி பண்ணிடுறேன் பாருன்னு. சந்தோஷப்படுங்க. நீங்க போய் காலி பண்றேன்னு சண்டை போடாதீங்க, அப்புறம் அந்த ஆத்மா உங்களை விட்டு போயிடும். நீங்க நல்லா பாருங்க, உன்னை கொன்றுவேன் இல்லாம பண்ணிடுவேன்னு சொன்னவன் தான் நம்ம கூட உட்காந்து நமக்கு அதே மாதிரி சொல்லுவான் மற்றவங்ககிட்ட, இவரை எவனா தொட்டா கொன்று வேண்டாம்ப்பா. அப்படிப்பட்ட ஆட்கள் தான் நமக்கு தேவை. ஆமென். அந்த ஒரு விசுவாசம் உங்களுக்கு இருக்கணும். அவனை அகெயின்ஸ்டா பார்த்துட்டீங்கன்னா தேவன் உங்க பட்சத்துல கொண்டு வர முடியாது. அதனால யாரையும் யார்ட்டையும் குறை சொல்லிடாதீங்க. கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தது. நான் இன்னைக்கு இவனை வேண்டாமே, அரை மணி நேரம் கழிச்சு அவனை யூஸ் பண்ணும் பாரு. அதனால தேவனுடைய பிள்ளைகள் நாம் நியமத்துக்கு ஏத்து நிற்க கூடாது, அவருடைய நியமத்துக்கு கீழ்ப்படியணும். ஆமென். எபிரேயர் புஸ்தகத்துல பாருங்க, பனிரெண்டாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க. எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல இருந்து நம்ம வாசிக்க கேட்போம்.
கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ
கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ ஆ
அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்து கொள்ளுகிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லி இருக்கிற புத்திமதியை மறந்தீர்கள்.
ஆ ஆ ஆ அல்லேலூயா.
அல்லேலூயா,
சிட்சைய வந்த உடனே டென்ஷன் ஆன உடனே நம்ம உடனே ஆண்டவரோட என்ன பண்ணிடுறோம்? ஆ எனக்கு விரோதமா எழும்பிட்டாங்கப்பா, ஆண்டவர் என்ன மறந்துட்டார். மறக்கல. எதுக்காகயா? யாருக்கிட்ட அன்பு இருக்குதோ அவங்கள கடிந்து கொள்ளுவார். எனக்கு என்ன, உங்ககிட்ட அன்பு இருந்தா கடிந்து கொண்டு பேசுறேன். தப்புன்னா தப்புன்னு சொல்றேன். நீங்க பண்ண தப்பு தப்பு தான். நான் இன்னைக்கு பூசி மொழிக்கு பேசிட்டு நாளைக்கு நீங்க என் முன்னாடி தான் வந்து நிப்பீங்க, நீங்க தானே அந்த பிரசங்கத்தை பண்ணீங்கன்னு. அதனால சொல்லும் போதே நல்லதை சொல்லிடுறேன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. இப்படிலாம் பண்ணு, ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணுவாருன்னா நீங்க நாளைக்கு அதே அட்ஜஸ்ட்மெண்ட்லேயே ஓடுவீங்க. இதை தப்புன்னு சொன்னா அண்ணன் தப்புன்னு சொல்லிட்டாரு, பைபிள் அதான் சொல்லுதுன்னு சொல்லிடுவீங்க. சொல்றாரு, எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். பன்னெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்கும் போது, அன்றியும் என் மகனே,
அன்றியும் என் மகனே, கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே,
அவரை சிட்சிக்கும் போது அவரை அற்பமா பார்க்காத. என்னத்தை இவரை தேடி என்ன பிரயோஜனம்?
அவரால் கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாதே.
ஆ சோர்ந்து போய் ஜெபத்துக்கு வராம இருந்துராத.
மற்றவனை பார்த்து நீ ஜெபத்துக்கு வராம இருந்துடாத. மற்றவன் அதை சொல்றான், மற்றவன் இதை சொல்றான், அவர் இப்படின்னு சொல்றான், அவர் அது வாங்கிட்டார் இது வாங்கி, நீ வராம போயிடாத, நீ என் சமூகத்துக்கு வான்னு சொல்லுகிறார். நீ என்னை பார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென்.
ஆமென்.
ஏழாம் வசனத்திலிருந்து வாசிக்கும் போது ம்
நீங்கள் சிச்சையை சகிக்கிறவர்களாய் இருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார்.
ஆ ஆ
தகப்பன் சிச்சியாத புத்திரன் உண்டோ?
தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ? எந்த தகப்பன் தன் பிள்ளைய சிட்சியாம இருக்க முடியும்? கட்டாயம் சிட்சிப்பார்கள். ஏன்? நம்ம பிள்ளைகள் நல்ல வழியில வர வேண்டும் என்று.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அதுபோல நீங்களும் செய்யற பிசினஸ்ல கொஞ்சம் அப்படி இது அப்படி இப்படி இருந்தா ஆண்டவர் சிட்சிப்பாரு. ஆ சரி ஆண்டவரை என்னை மாற்றி கொள்ளுகிறேன். சில நேரத்தில் பிரசங்கத்தில் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டா என் வீட்டில் போய் தூக்கமே வராது. ஏன் இந்த வார்த்தை சொன்னோம்? ஆண்டவர் பிரியமில்லாத வார்த்தை நம்ம சொல்லிட்டோமே, ஐயோ என் மாம்சத்தில் நான் சொல்லிட்டேனே, ரொம்ப நேரம் உட்காந்து அழுவேன். இனிமே வார்த்தை அப்படி வேணாம்ப்பா, உங்க வார்த்தை மட்டும் பேசுறதுக்கு என் நாவலை தாங்கன்னு சொல்லி கேட்பேன். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம தேவன் நம்மளை சிட்சிக்கிறார் என்றால் பிள்ளையாக எண்ணுகிறார் என்று அர்த்தம். ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அடுத்த வசனம் வாசிங்க. ஆ
எல்லாருக்கும் கிடைக்கும் சிச்சை உங்களுக்கு கிடையாதிருந்தால் நீங்கள் புத்திரராய் இராமல் வேசி பிள்ளைகளாய் இருப்பீர்களே.
ஆ ஆ புத்திரராயிராமல் வேசி பிள்ளைகளா இருப்பீர்களே. எல்லாருக்கும் கிடைக்கிறது உங்களுக்கு கிடைக்காம இருந்தா வேசி பிள்ளை என்று சொல்லுகிறார். அடுத்த வசனம்.
அன்றியும் நம்முடைய சரீரத்தின் தகப்பன்மார்கள் நம்மை சிட்சிக்கும் போது அவர்களுக்கு நாம் அஞ்சி நடந்திருக்க நாம் பிழைக்கத்தக்கதாக ஆவிகளின் பிதாவுக்கு வெகு அதிகமாய் அடங்கி நடக்க வேண்டும் அல்லவா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நடக்க வேண்டும் அல்லவா? ம் ஆ
அவர்களுக்கு அவர்கள் தங்களுக்கு நலமென்று தோன்றினபடி கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள்.
ஆ ஆ ஆ
இவரோ தம்முடைய பரிசுத்தத்திற்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்திற்காகவே
ஆ நம்முடைய பிரயோஜனத்திற்காகவே நம்மை சிட்சிக்கிறார்.
நம்மை சிட்சிக்கிறார்.
அடுத்த வசனம்.
எந்த சிச்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும்.
ஆ ஆ ஆ ஆகிலும் ஆ ஆ
ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாகிய சமாதான பலனை தரும்.
அல்லேலூயா. இப்ப பிள்ளைகளுக்கு சொல்லும்போது கஷ்டமா இருக்கும், டேடி எப்ப பார்த்தாலும் சொல்றாங்கன்னு சொல்லி. ஆனா அது பழக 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 நீதியே நீதியின்படியே இருக்கும். அப்புறம் அந்த நீதி வழியில ஒரு பெரிய சமாதானம் இருக்கும். நான் உண்மையா இருக்கிறேன், நான் நேர்மையா இருக்கிறேன், நான் பரிசுத்தமா இருக்கிறேன், நான் எல்லாவற்றிலும் கரெக்டா இருக்கிறேன்னு ஒரு பெரிய நம்பிக்கை நமக்குள்ள வந்துடும். அதுதான் தற்காலத்துல சந்தோஷமா இருக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அது பிற்கால சந்தோஷத்திற்காக நம்மளை பிரயோஜனத்துக்கென்று தேவன் நம்மை கொண்டு போவதற்காக தான் சிட்சிக்கிறாராம். அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
அப்போ கஷ்டம் படுறதுனால நாம் துக்கப்படக்கூடாது. விரோதமா எழும்புறவங்களால நம்ம துக்கப்படக்கூடாது. ஏய், ஒரு நாள் எல்லாரும் என்கிட்ட கர்த்தர் கொண்டு வருவாருங்கிற நம்பிக்கை இருக்கணும்.
ஆமென்.
கை தட்டி கர்த்தரை மையப்படுத்துங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
இன்னைக்கு யார் வேணாலும் நம்மளை எதிர்க்கட்டும், வேலையில எதிர்க்கட்டும், வியாபாரத்தில் எதிர்க்கட்டும், யார் வேணா பிஸ்னஸ்ல எதிர்க்கட்டும், வேலையை விட்டு தூக்கணும் பிரயாசப்படட்டும். நான் சொல்றேன், உங்க பார்வை கர்த்தர் மேலே இருக்கட்டும்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
கட்டாயம் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். எந்த சிட்சையையும் தன் தேவன் தம்முடைய புத்திரராக எண்ணி உங்களை சிட்சிக்கிறார். அதனால எவர்கள் உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடுறதெல்லாம் என்னால உண்டான கூட்டம் அல்ல, நான் தான் இதெல்லாம் எழுப்புறேன் நீ நினைக்காதன்னு தான் கர்த்தர் சொல்றாரு. நான் எப்பவுமே உன் கூட தான் இருக்கிறேன். நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு கொடுப்பேன். அவர்களெல்லாம் ஒரு நாள் உன் பட்சத்தில் வருவார்கள் என்று கர்த்தர் இன்றைக்கு வாக்கு தத்தமா. இதை அறி இதை இதை குறித்து தான் நம்ம தொடர்ந்து இந்த மாதத்தில் நம்ம தியானிக்க போகிறோம். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, பயப்படாதிருங்க. வேலை கண்டு பயப்படாதீங்க. ஆண்டவர் எல்லாவற்றையும் படைத்திருக்கிறார், எல்லாவற்றையும் நடத்துவார். இன்னைக்கு அது ரொம்ப கடினமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குதுங்கிறதுக்காக சோர்ந்து போயிடாதீங்க. நீங்கள் சோர்ந்து போகாமல் பலனா இருங்க. ஒருவேளை ஒரு நாளைக்கு நீங்கள் ஏற்கனவே நல்லா சம்பாதித்திருக்கலாம், இன்னைக்கு கம்மியாக சம்பாதிக்கலாம், கவலைப்படாதீங்க. இந்த கம்மியாக சம்பாதிக்கிறவங்க கவலைப்படாதீங்க. எதையும் வித்துறாதீங்க, எதையும் உங்களை இழந்துராதீங்க. ஆண்டவர் எனக்கு தருவார் என்கிற நம்பிக்கையோடு இருங்க. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, கட்டாயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். யாரெல்லாம் கூடி கூடி உங்களுக்கு விரோதமாக பேசுனாங்களோ, யாரெல்லாம் உங்களை காலி பண்ணணும்னு வச்சு நினைச்சாங்களோ, அவங்கள எல்லாவற்றையும் கர்த்தர் நம் பக்கத்தில் கொண்டு வந்து உங்களை அவர் மேன்மைப்படுத்த உண்மையில் அவராயிருக்கிறார். அல்லேலூயா. அப்படி எல்லாரும் ஜெபிக்கும்படி நாம் எழுந்து நிற்போம்.
அல்லேலூயா.